மார்பகப் புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் MGM புற்றுநோய் நிறுவனம் சார்பில் வாக் இன் பிங்க் என்ற நடைப்பயணத்தை நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி இந்திய கடற்படை பகுதியின் தலைமையகமான மருத்துவ சேவைகளுக்கு பொறுப்பான அதிகாரிகள், அறுவை சிகிச்சை நிபுணர் கமாண்டர் மோகன் தெல்கட்வார் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். மேலும் இந்த பேரணியானது நெல்சன் மாணிக்கம் சாலையில் உள்ள MGM புற்றுநோய் நிறுவனத்தில் தொடங்கிய இந்த நடைப்பயணம் அண்ணா நகரில் உள்ள டவர் பார்க்கில் நிறைவடைந்தது. இதில் மருத்துவமனை ஊழியர்கள், சுகாதார வல்லுநர்கள் மற்றும் நகரம் முழுவதிலுமிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களை இந்த நடைப்பயணம் ஈர்த்தது. மேலும் இந்நிகழ்வில் MGM புற்றுநோய் நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் மூத்த ஆலோசகர் மருத்துவ புற்றுநோயியல் டாக்டர் எம் ஏ ராஜா, மார்பக புற்றுநோயியல் மருத்துவத் தலைவரும் மூத்த ஆலோசகருமான வேதபத்ம பிரியா ஆகியோர் கூறுகையில்.
நமது முக்கிய விருந்தாளி ஏற்கனவே கூறியது போல புற்றுநோய் வந்து ஒரு முக்கிய ஆரோக்கிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. இப்போ இருக்கிற புள்ளி விவர கணக்குப்படி அது அதிகரித்துக் கொண்டே போகும் நிலைமைதான் இப்போது இருக்கிறது. அது குறிப்பாக மார்பக புற்றுநோய் என்று பார்க்கும்போது எல்லா புற்றுநோய்களையும் வைத்து பார்த்தால் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் சேர்த்து முதல் இடம் வகிப்பது, அதாவது மிகவும் சாதாரணமாக காணப்படுவது நமது நாட்டில் வந்து மார்பக புற்றுநோய். அதாவது பெண்கள் புற்றுநோய்கள் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம், நாலு புற்றுநோயில ஒரு புற்றுநோய் வந்து பெண்களுடைய மார்பக புற்றுநோய். அப்போ அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கே தெரியும். அதே சமயத்துல நமது நாட்டுல வந்து என்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னா அதனுடைய விழிப்புணர்ச்சி, இதனை பத்தி பொதுமக்கள் பல பேருக்கு இன்னும் அதனுடைய முக்கியத்துவம் தெரிவதில்லை. இது ஏன் தெரிய வேண்டும் அப்படின்னு சொன்னா, ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய மார்பக புற்றுநோய் வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமாக நிச்சயமாக குணப்படுத்த முடியும். அப்படி என்று சொன்னால் நிரந்தரமாக அந்த நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்து பிறகு வேறு காரணங்களால் இறக்கலாம். அந்த அளவுக்கு அதனுடைய வித்தியாசம் இருக்கிறது ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிப்பதற்கும் முற்றிய கட்டத்தில் கண்டுபிடிப்பதற்கும். இரண்டாவது, மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளை குறைப்பதற்கும் பல ஆபத்து காரணிகளை பெண்கள் குறைக்கலாம். உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் உடல் எடை, உடல் எடை கூடுதலாக இருந்தாலே மார்பக புற்றுநோய் வருவதற்கு அதிக சாத்தியதை இருக்கிறது. இது போன்ற பல விஷயங்கள் பெண்களுக்கு சமுதாயத்தில் தெரிந்தால் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், மார்பக புற்றுநோய் வருவதற்குண்டான வாய்ப்பை குறைக்கலாம். அதே சமயத்தில் ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கவும் செய்யலாம், கண்டுபிடித்து பூர்ணமாக குணமடையலாம். இந்த போன்ற விஷயங்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் போன்ற மருத்துவ உலகத்தில் இருப்பவர்களுக்கு உடைய குறிக்கோள். இன்று நடக்கும் இந்த நடை மார்பக புற்றுநோயுடைய விழிப்புணர்ச்சியை பொதுமக்களிடம் உயர்த்துவதற்காக, அவர்களுக்கு தெரிவிப்பதற்காக நடத்துவது. இது நாங்கள் ஆண்டுதோறும் நடத்துகிறோம். இன்ற இந்த வருஷம் இந்த இன்றைய தேதியில் நடத்துகிறோம். உங்கள் போன்ற ஊடகத்தின் மூலமாகத்தான் இங்கு வரும் நண்பர்கள் அல்லாமல் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த செய்தி போக போய் சேர வேண்டும் என்பது எங்களுடைய அவா.
வணக்கம். அஹ் இன்று வந்து எம்ஜிஎம் கேன்சர் இன்ஸ்டிடியூட் ஆர்கனைஸ் பண்ற வாக்கத்தான், வாக்கத்தான்ங்கிறது நடைப்பயிற்சி. ஸோ மார்பக புற்றுநோய் தடுப்பதற்காக இது ஒரு முயற்சி. ஸோ இதோட இது வந்து அஞ்சாவது வருஷம் நாங்கள் பண்றது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ யூஸ்வலா என்னன்னா அக்டோபர்னா எல்லாம் அவேர்னஸ், பிரஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய் விழிப்புணர்ச்சி பத்தி பேசுவாங்க. பட் விழிப்புணர்ச்சியோட நிறுத்தாம அதை வந்து ஆக்ஷன், அதற்கான ஆஹ், ஆஹ், அதாவது உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியை வந்து நம்ம ரெகுலரா பண்ணணுன்றதுக்காக நம்ம இதை மேற்கொள்றோம். ஏன்னா ஆஹ், உடற்பருமன், ஆஹ், உடற்பயிற்சி மற்றும் நமது சாப்பிட வேண்டிய டயட், இது மூணு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸா இருக்கு. மார்பக புற்றுநோய் மட்டும் இல்லாம நிறைய வ- வியாதிகள், இன்றைய வியாதிகளுக்கு இது காரணமா இருக்கிறதுனால, முக்கிய காரணமா இருக்கிறதுனால உடற்பயிற்சி ரெகுலரா பண்றதுக்கு இது ஒரு ஆஹ், ஊக்க- ஊக்கமா இருக்கும்ன்றத எதிர்பார்க்கிறோம்.
Morning. As uh, today we know this M G M Hospital is uh, conducting a cancer awareness walk. It's a good thing which is uh, they adopt every year uh, for raising the awareness about the cancer. As almost everybody knows, the breast cancer is one of the commonest uh, cancer in the woman, and second is uh, cervical. Uh, for the women and men, uh, the lung and the head neck uh, cancers. This can be prevented by taking small, small uh, lifestyle changes like adopting healthy diet, exercise, avoiding tobacco, alcohol, and uh, lifestyle. So I urge to everyone to adopt this lifestyle and small uh, limitations in our life to have a healthy uh, way towards the life. With this, I again congratulate this M G M Hospital for conducting this walk this year also, and thank you.
மார்பக புற்றுநோய் தான் வந்து ரொம்ப காமன் கேன்சர். அண்ட் இந்த ஒரு கேன்சர் தான் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிம்பிளான மக்கள் வந்து அவங்களோட மூணு விரல் வச்சே ரொம்ப ஏர்லியாவே கண்டுபிடிக்கலாம். ரெகுலரா வந்து சுய மார்பக பரிசோதனை பண்றதுனாலயும் மேமோகிராம் வருஷத்துக்கு பண்றதுனாலயும் கேன்சரா ஃபார்ம் பண்றதுக்கு முந்தைய ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனாலதான் பிரஸ்ட் கேன்சருக்கான அவேர்னஸ் பரவலா வருது. ஸோ இந்த வாக்கத்தானோட பர்பஸே வந்து பாத்தீங்கன்னா விமன் மட்டும் இல்ல, மென்னும் அவங்க வீட்டுல இருக்கிற ஒய்ஃப்கோ இல்ல அம்மாக்கோ சிஸ்டர்ஸ்க்கோ எல்லாமே இந்த டெஸ்டிங் வந்து கரெக்டா பண்ணணுங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்றது தான். ஸோ மார்பக புற்றுநோயை வெல்றதுக்கு இந்த வாக்கத்தான் வந்து ஒரு முக்கிய ஒரு இதுவா நாங்க பார்க்கறோம்.